நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து 12th மூணாவது சாப்டரில் எடுத்துக்காட்டு 7 முதல் மீது வட்டி பார்க்கணும். அறிவழகன் சீனிவாசன் அவங்க வந்து தொடக்க முதல் வந்து 15,000 10,000, கூடுதல் முதல் வந்து 2017 ஜூலை 1. இதை வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். இப்போ ஜூலை 1 கொண்டாந்தாரு அப்படின்னா டிசம்பர் வரைக்கும் எத்தனை மாதம் அப்படின்னு பார்க்கணும். 6 மாதம் வரும். ஜூலை டு டிசம்பர், ஜூலையும் கணக்கில் எடுத்துக்கிடணும். அடுத்து அவர் அறிவழகன் எவ்வளோ கொண்டாந்துருக்காரு? செப்டம்பர் 1 கூடுதல் முதல் கொண்டாந்துருக்காரு. அப்போ செப்டம்பர் டு டிசம்பர் 4 மாதம். செப்டம்பரையும் கணக்கில் எடுத்துட்டு இந்த ஃபார்முலா படி என்ன பண்ண வேணும்? போட்டு முதல் மீது வட்டி கண்டுபிடிக்கணும். தீர்வு பாருங்கள். தொடக்க முதல் 15,000 6/100 900. கூடுதல் முதல் அவருக்கு எவ்வளோ கொண்டாந்துருக்காரு? 6வது மாதம் தான். அப்போ 6/12, அப்போது 150. அவரோட முதல் மீது வட்டி 1050. அடுத்து ஸ்ரீனிவாசன் தொடக்க முதல் 10,000, 6%, 6/100 600. அவர் வந்து கூடுதல் முதல் கொண்டாந்து 4 மாதங்கள் ஆகுது. அப்போது 10,000 இன்ட்டு 6/100 4/12 200. அப்போ இவருக்கு கூட்டினீங்கன்னா 800. இவ்வளோ தான் முதல் மீது வட்டி. இதில் நம்ம வந்து கணக்கில் கவனத்தில் கொள்ள வேண்டியது ஃபார்முலா ப்ளஸ் கூடுதல் முதல் எப்போ கொண்டாந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செய்யணும், கவனமாக பார்த்து செஞ்சோன்னா இந்த கணக்கு ரொம்ப ஈஸி. கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப். எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.